சொல்லுங்க சொல்லுங்க. பொண்ணோட பேர் சொல்லிருங்க, ராசி நட்சத்திரம் சொல்லிருங்க.
ஓம் அகஸ்தீஷாய நமக. ஐயா அவர்கள் அடிபணிந்து தென்காசி சபைக்கு வந்திருந்தப்ப ஐயாட்ட ஒரு கோரிக்கை மாதிரி சொல்லியிருந்தேன். அதாவது என் பொண்ணு வந்து கல்யாணமாகி 2 நாள்லேயே டிவோர்ஸ் ஆகிட்டாங்க. அவள் பேர் திவ்யா, நட்சத்திரம் மிருகசீரிஷம். என்னுடைய பேர் சுப்பிரமணியம், என்னுடைய நட்சத்திரம் ஆயில்யம். அதுக்கு கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு செய்கிறது கேட்டேன்.
அவங்க இப்போ எந்த பொண்ணு எந்த ஊரில் இருக்காங்க?
வெளியில் கனடாவில் இருக்கிறாங்க.
கனடாவில் இருக்காங்களா? ஆமாம், வெளிநாட்டில் இருக்காங்க. ஆகமங்கள் எதுன்னு சொன்னாலும் அவங்க இங்கேருந்து எதுவும் ஆகமங்கள் சொல்லுவாங்க.
இப்போ லீவில் வர்றா, இப்போ ஒரு மாதம் லீவில் வர்றா.
ஆ சரிப்பா.
சபையை கூட்டிட்டு சொன்னால் கூட்டிகிட்டு வந்துடலாம்.
ஆ, எப்போ வரா அப்படி?
பிப்ரவரி 23ஆம் தேதி வர்றா.
சரி சரி சார், ரைட், ஓகே. இருங்க, அகத்தியபிரான் சொல்லுவாங்க, நில்லுங்க. அவங்க இதை எடுத்து பார்ப்பாங்க.
உயர் ஆதி இறை சூட்சமம் நடைபெறும் பிரபஞ்ச மகாசபையிலிருந்து, ஆதி கைலாய சிவசபையிலிருந்து அருள்நிலையாய் நடந்தேறிய நற்சற்சங்க நிகழ்வு கிளைச்சபையின் சற்சங்க நிகழ்வுதனில் அகத்தியன் சீடனுடைய சொல் கேட்டு ஜீவ ஏடுதனில் அகத்தியன் காட்டிய நல்வழியாய் அவ்வழி நடந்து ஆதி இறை சூட்சம நூல் என்னும் நூல்வழி நடந்து அற்புத சற்சங்க நிகழ்வுதனை ஏற்று நடத்தி அந்நிகழ்விற்கு தன்னை சார்ந்தோர்களை அழைத்து வந்து அமர வைத்து அற்புதமாக நல்ல அருள் இறைஞான தத்துவத்தோடு ஆகம நிலைகளும் அவரவர்கள் இகலோக வினை தீர்வதற்குரிய ஆகம நிலைகளையும் நிறைவேற்றும் சபை இச்சபை என்று உணர்த்தி அந்நிகழ்வில் வந்து அமர அழைத்த அந்நிலைக்கும் வந்து அமர்ந்த உம்நிலைக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்கி ஏற்றமுடன் அகத்தியன் சொல் சிவன் சொல்லே என்றுரைத்து அவ்வுரையில் இருக்கும் சூட்சம நிலை கேட்டறிந்து தம் மகவின் நிலை மாறுவதற்குரிய அற்புத ஆசிதனை வேண்டி நிற்கும் சீடனே அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். உமது மகவு நமது தளம் நோக்கி வருகின்ற பொழுது, நம் தாயகத் தளம் நோக்கி வருகின்ற பொழுது, இத்தாயகத்தில் தடம் பதித்த அத்தகைய நாளுக்கு அடுத்தாற்போல் இத்தலமதில் நடைபெறும் திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜைதனை வந்து கண்டுகளித்து அற்புதமாக அன்றைய நன்னாளில் நடைபெறும் சற்சங்க நிகழ்வில் கலந்து அன்று நடைபெறும் திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜைக்குரிய வஸ்திர உதிரி மலர் மாலை நிலைகளை கைங்கரியமாக வழங்கி உமது மகவினுடைய வயதையும் பிறந்த ஆண்டினுடைய கடைசி எண்ணையும் ஒன்றாக பெருக்கி, உமது மகவின் வயது நிலையையும் பிறந்த ஆண்டினுடைய கடைசி எண்ணையும் பெருக்கி வருகின்ற தட்சணையை அன்றைய நாள் நெய்வேத்திய நிலைகள் வைத்து தூபதீப ஆராதனைகள் காண்பிக்கப்படுகின்ற பொழுது சித்தன் கரங்களில் கொடுத்து அகத்தியன் திருவடியில் சமர்ப்பித்து ஆற்றலாக அன்றைய நன்னாளில் நடைபெறும் சற்சங்க நிகழ்வில் அமர்கின்ற பொழுது நிலைகள் இவ்வாசி அகத்தியன் உரைக்கின்ற ஆசி இந்நாளிலிருந்து இந்நொடியிலிருந்து ஆகமங்கள் மாற்று நிலைகளாக, ஆகமங்களை சூட்சமமாய் உரைத்த அந்நிலைகளிலிருந்து மாற்று நிலைகளாக வலம் வருகின்ற அந்நிலைகள் படிப்படியாக வேறறுக்கப்படும் என்று அகத்தியன் நல்ல ஆசி வழங்குகின்றோம். உயர் கர்ம வினையால் ஏற்பட்டிருந்த அந்நிலை மாறுவதற்குரிய ஆசிகளை அகத்தியன் உரைக்கின்றோம். அது உயர் கர்ம நிலையால் துரித நிலையில் பிரிவு நிலை கண்ட அந்நிலையே என்று அகத்தியன் உரைத்து, அப்பிரிவு நிலை எதனால் என்ற சூட்சமத்தினை அகத்தியன் உரைக்க இயலாது ஆற்றல் கொண்டு அதற்குரிய தீர்வு நிலை மற்றும் வினை அகல்கின்ற ஆசிதனை, உயர் கர்ம வினை அகல்கின்ற உயர் சூட்சம நூல் ஆசிதனை அகத்தியன் உரைத்து நல்நிலையாய் அமர்கின்றோம். இக்கண முதல் இந்நொடி முதல் மாற்று நிலை தொடங்கும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்கின்றோம். யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.